அடிச்சு
ஸ்ட்ரைக்கு சூப்பரா சூப்பரா. டேய் ரெட்ரீவ் பண்ணு.
சைஸை மட்டும் பாருங்க.
இதை சமைக்கலாங்கிறியா நீ?
ஆ தம்பி ராடு எப்படி இருக்கு?
ப்ரோ
இந்த ராட் ரீல் பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே மீனே இருக்குது. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நேரமாக travel பண்ணி இந்த அல்ட்ராலைட் ராடை செக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏ ஸ்ட்ரைக்கு, ஏ போடு. இப்படி சொன்னால் என்னமோ வேற ஏதாவது வருது. ஏ மீன் தான்டா யூஸ் பண்ண போகிறோம். நல்ல பெரிய லூரு. வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக புதுசாக ரெண்டு ராட் ரீல் வாங்கியிருக்கோம். யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணாவுக்கு போன வாரம் ஒரு ராடு உடஞ்சிருச்சு, அவனுக்கு ஒரு ராடு, நம்ம வண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அல்ட்ராலைட் ராடு. மொத்தமாக ரெண்டு ராடு வாங்கியிருக்கோம். இன்னும் அவங்க ரெண்டு பேருக்குமே என்ன ராடு வாங்கணும்னு தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும். இது வந்து கிருஷ்ணாவோட ராடு, சூப்பராக இருக்கும். ரீலுமே புதுசாக வாங்கியிருக்கோம். ரெண்டு பேருக்கும் ஃபுல் செட்டே வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா lucanaவோட predator ராடு. பாருங்க பையனுக்கு ஆர்வம்.
ப்ரோ சீக்கிரம் ப்ரோ.
ஓகே, இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் என்ன வாங்கியிருக்கோன்னு குயிக்காக, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. வேக வேகமாக அன்பாக்சிங் பண்ணி இதே ராட் ரீலில் இப்போ விரால் மீனையும் பிடிப்பானுங்க ரெண்டு பேரும். தம்பி பாருங்க,
ப்ரோ ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ.
இங்கே பாருங்க, இதான் lucanaவோட predator four thousand size reel, ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே வந்து பிரைடும் போட்டிருக்கோம் நம்ம. இந்தாங்க,
ப்ரோ நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கா? ஆனால் இது வந்து புண்ண
மீன் எத்தனை கிலோல ப்ரோ பிடிக்கணும்?
குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோ.
ப்ரோ அஞ்சு கிலோலாம் குட்டியெல்லாம் பிடிக்க கூடாது ப்ரோ, ரொம்ப தப்பு ப்ரோ.
எப்படியே பேசி பேசி தாங்க போன வாரம் பார்த்தீங்கன்னா ராட்ரியில் உடச்சிட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருந்தான்.
இன்னைக்கு ஆசிக்கண்ணா கூட இருக்காரு, அதனால நம்ம பிடிச்சா பத்து கிலோவுக்கு மேலதான் பிடிப்போம். ஆசிக்கண்ணா கரெக்டு தானேண்ணா?
கரெக்டு தான் கரெக்டு தான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ராடை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். hunting black ரொம்ப சூப்பராக இருக்கும். டபுள் டிப் ராடு. என்ன எப்ப மக்களே நீங்கள் தான் சாட்சி.
எடுங்க ப்ரோ, எடுங்க சீக்கிரம்.
இந்த ராடை மட்டும் உடைச்சான் அப்படின்னா நான் கொன்னே போட்டுருவேன் கஞ்சாவை. இங்கே பாருங்க, செம்மையா இருக்கா தம்பி?
நல்லா இருக்கு ப்ரோ.
இங்கே பாருங்க மக்களே, செம்மையா இருக்கும். ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். எல்லாமே பாருங்க, அந்த கார் ஹேண்டில் மாதிரி இருக்கும். வெயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, ஒன் சிக்ஸ்டி கிராம் தான் வெயிட்டு. இந்தாங்க தம்பி, உங்களுக்கு ஒரு டிப்பு வாங்கினா உடச்சிட்றாங்கன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு டிப்பு ராடாக வாங்கினது.
ப்ரோ களத்துக்கு போவோமா
இங்கே பாருங்க, இது வந்து ஹெவி ஆக்ஷன் ராடு. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா ஹெவி ஆக்ஷன் ராடு. ஹச்சுன்னு இருந்தால் ஹெவி, விரால் பிடிக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ரெண்டு ராடு இருக்குது. இப்போ இன்னொரு ராடு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. டிப்பு இருக்குது. ஒரு டிப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்ஷன் கம்மியாக இருக்கும், இன்னொரு டிப்பு நல்ல ஆக்ஷனாக இருக்கும். இது ரெண்டையுமே வச்சு நம்மளால விரால் பிடிக்க முடியும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு. ஒரு ஒரு ஆளுக்கா செட் பண்ணிடலாம். இந்த ஒடியா ஒடியா தம்பி, எப்படி இருக்கு?
ப்ரோ? களத்துக்கு போவோமா? நல்லா இருக்கு ப்ரோ, ரொம்ப நல்லா இருக்கு.
ஹாப்பி தானே?
ஹாப்பி தான் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
பெரிய மீனா மட்டும் பிடிச்சா ஓகே தானே? ஒரு இருபது கிலோல
பெரிய மீனா கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும். ஓகே மக்களே, இப்போ நம்மளோட ரெண்டாவது ராடை பார்த்தலாம். ரெண்டாவது ராடு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். உங்களுக்கு இந்த ராடு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா Bangalore Angular சாய்ஸில் வாங்கிக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆங்குலர் சாய்ஸ் ஒருத்தர் இருக்காரு, அவரோட ராடை இப்போ காட்டுறேன் பாருங்க.
மக்களே, நம்மளோட ரெண்டாவது ராடு சூப்பரான ராடு. இது பார்த்தீங்கன்னா ultra light rod, Angular fishing சாய்ஸ்லேருந்து வாங்கியிருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அல்ட்ரா லைட் ராடு கேட்குறீங்க, அவங்களுக்காக ராடு தான். எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இது ஒரு அன்பாக்சிங் மாதிரி தான். இங்கே பாருங்கள், இந்த ராடோட பேக்குக்கே காசு கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக. சிமோனோலேருந்து வந்திருக்கு. சிமோனோவில் இருக்க அல்ட்ரா லைட்டு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு விலை கம்மின்னு நினைக்கிறேன் சிமோனோவில் உள்ள ராட்லேயே. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குது. இப்போ கார்டு போட்டிருக்காங்க எஃப்எக்ஸு. நல்லா பிராண்டட் ராடு தான். இது பார்த்தீங்கன்னா கார்பன் ராடு கிடையாது, கா லைக் ஃபைபர் மாதிரி ஒரு மெட்டீரியல் தான். ஆனால் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி. ஏன்னா இது அல்ட்ரா லைட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனால இந்த சைஸ் இருந்தாலே போதுமான அளவுக்கு. நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஸ்பின்னிங்காக யூஸ் பண்ண மாட்டோம் இன்றைக்கி. இதில் பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் ரீலை போட போகிறோம். இந்த ஐடியா கொடுத்தது இந்த கிறுக்கன் தான்.
அவ்வளோ நேரம் பார்க்க வச்சுட்டே இருக்கிற வெறும் கவரா கொடுத்தது.
இப்படி காட்டிடுறேன். இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா ராடு, ரொம்ப குட்டி ராடு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சடி அஞ்சரை அடிக்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். பாருங்க எப்படி கை நீட்டிகிட்டு இருக்கான்னு.
வாய் சொல்ல போகுது.
ராடை உடைக்கிறதுல எங்கள் டீமில் உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா பல ராடை உடைச்சிருக்கான். இவன் அதுக்கு மேலே ராடு உடைச்சிருக்கான். இந்த ராடெல்லாம் உடைச்சானுங்கன்னா கொன்று போட்டுருவேன் நான் கண்டிப்பாக. அவ்வளோதான், நம்மளோட ராடை பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டோம். இப்போ இதில் என்ன ரீலை போடுறோம், எப்படி யூஸ் பண்ணுறாங்கிறத உள்ளே போயிடலாம். டைம் ஆகிடுச்சு ஸ்னேக் கட் பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல சன்ரைஸ் ஆகிடுச்சு. இதான் கரெக்டான டைமு. ரெண்டு பேருக்கு ரெண்டு ராடு ரீலு. இவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராடு, அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராடு. ரெண்டு பேரும் என்ன மீன் பிடிக்கிறாங்கன்னு பார்த்தலாம் வாங்க. இதோட ஆக்ஷனும் பயங்கரமாக இருக்கும். உள்ளே போய் தெளிவாக காட்டுறேன். தம்பி உடச்சேன்னா அவனை போட்டு தள்ளிடுவேன், அவ்வளோதான். நம்ம டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ராடு ரீலை செட் பண்ணி கொடுத்தாச்சு. அவங்க வீசிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மீனை பிடிச்சிட்டோம். பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன செட்டப் வச்சிருக்காங்கன்னு கரெக்டாக காட்டுறேன். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் செட்டப் ஏழு அடி, இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சிருக்கான். ரொம்ப சூப்பரான செட்டப்பு. இதை வச்சு எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் பிகினர்ஸ் தான். அவங்களே மீன் பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ராடை வச்சு யாரு வேணால் மீன் பிடிக்கலாம். வாங்க உள்ளே போயிடலாம். அவங்க பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேஷ் பண்ணணும். அந்த புதர்கிட்ட பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது. அதனால கரெக்டாக அந்த புதரை வந்து டார்கெட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு இடமா நாங்கள் போயிட்டே இருப்போம். அதே நேரத்தில் உங்களுக்கு மீன் பிடிக்கிறது எப்படின்னு தெரியல அப்படின்னாலும் இதை பார்த்து கற்றுக்கலாம். இல்லை எந்த இடத்துல மீன் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியலன்னா கூட நான் தெளிவாக சொல்கிறேன் போக போக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கட்டையை ஒட்டி போடு. மக்களை, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே வேகமான தண்ணி ஸ்லோவான தண்ணியில் எங்கே சேருதோ அந்த இடத்துல தான் நீங்கள் avuri மீனை பார்த்தீங்கன்னா தேடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேகமாக தண்ணி வந்து இந்த ஸ்லோவாகுதுன்னா இந்த மாதிரி இடத்துல தான் மீன் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு இடத்துல தான் இப்போ அவன் போட்டுட்ருக்கான். மீன் இருந்துச்சு அப்படின்னா உங்களால் நல்லாவே ஃபைன் பண்ண முடியும். பொறுமை பொறுமை. எப்போவுமே ரொம்ப வேகமாக சுற்றாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக ரெட்ரீவ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன் வாங்க. இப்போ நம்ம போகிற பாதையை பாருங்கள். அப்படியே காட்டு பகுதிக்குள்ளே அப்படியே உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நண்பர்களே, இந்த இடத்துல மீன் இருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு லெஃப்ட் சைடு ஒதுக்கிட்டோம், ஒரு ஆளுக்கு ரைட் சைடு. ரெண்டு பேரும் தனித்தனியாக வீசுகிறாங்க. யாருக்கு மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். யார் லாங்காக வீசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் இன்றைக்கி மீன்.
ம் தம்பி மூக்கு அண்ணன் மேலே கூட்டு இழுத்துறாத. கிருஷ்ணா இந்த கார்னரில் போடு, கார்னரில் தான் மீன் இருக்கும், நடுத்தண்ணியில் இருக்காது. கார்னர் நல்லா கார்னர் பண்ணு. இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா நல்லாவே மீன் பிடிக்க தெரியும். ஆனால் விரால் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு. இதே அல்ட்ராலைட் பார்த்தீங்கன்னா பக்காவாக ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் விராலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பெருசாக எந்த ஃபாலோவும் வரல. ஏன்னா அவங்க புது ராடு புது ரீல்னால நிறையா வாட்டி தண்ணியில் பார்த்தீங்கன்னா தொட்டு தொட்டுன்னு போட்டாங்க. அப்படி போடக்கூடாது. தண்ணியில் ஒரு ஃப்ராக் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சத்தம் மட்டும்தான் இருக்கணும். அதை பார்த்து தான் மீனே ஃபாலோ பண்ணி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு இடம் ட்ரை பண்ண போகிறோம், அந்த சைடு போய். மக்களை நம்ம வண்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ரீல் பார்த்தீங்கன்னா பைட் காஸ்ட்டை போட்டுட்ருக்கான். நம்ம சிமோனோவில் பார்த்தீங்கன்னா பைட் காஸ்ட்டை போடுறோம். டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையுது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ராடோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ரீலை போட்டு இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுதுன்னு. இப்போ இந்த இடம் வேணாம், லைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சன்லைட் ஏறிடுச்சு, வெயில் அதிகமானால் இங்கே அடிக்காது. அதனால் நம்ம வேறு ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம், இதிலே கீழே போகிறோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ரீல் இங்கே பாருங்கள், ஒக்குமாவோட அரியா. இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது லுக்கானாவோட டொர்னாடோ. லுக்கானாவோட டொர்னாடோ தான் இப்போ போட்டிருக்கோம் நாங்கள். டொர்னாடோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும், நல்ல கியரும் இருக்கும் இதில். lucana டொர்னாடோவில் போட்டிருக்க பிரைடு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ எம்எம் பிரைடு.
பாறைன்னு நினச்சிட்டு தண்ணியில் அவசரப்பட்டு இறங்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இது பாறை திட்டு தான், ஆளை இல்லை. ஆனால் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்க எவ்வளோ போகுதுன்னு உள்ள உள்ள வங்கு மாதிரி உள்ளே போயிடும். போய் சிக்கிட்டேன்னா முடிஞ்சிச்சு. கிருஷ்ணா கிருஷ்ணா நான் எங்கே சொல்ல, நீ எங்கே போட்டிருக்கேன்னு பாரு. அங்கே செடி.
இங்கிட்ரா லெஃப்ட்ரா உள்ளே போகுதுடா.
நான் இதுக்கு மேலே எப்படின்னா ஸ்பாட் பண்ணி சொல்கிறது.
என்ன சின்ன பசங்க தானே. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கு, ஒரு அடி கீழே இறங்கு. உனக்கு நேரம் இங்கே பாரு, என்ன நல்லா பாரு, இதுக்கு நேராக வீசு.
இந்த செடிக்கு வீசு.
செடி மேலேயே போட்டு இல்லை, அது உள்ளே போயிடுச்சு. நல்ல மீன். அடே
ஏ
அடே இதுடா நேரு, எங்கடா வீசிட்டு இருக்க?
மீன் அந்த நுரை எங்கே போச்சு? உள்ளுக்குள்ளே தானே போச்சு.
அடே உன் டிப்பு இப்போ எதுக்கு நேராக இருக்கு? அங்கே வீசுவோன்னா எதுக்குடா அங்கே வீசிட்டு இருக்க?
அது உள்ளேயே போயிடுச்சு. உள்ளே போய் செடி மேலே போட்டு இழு. அடிச்சிச்சு. நான் நல்லா ஃபாலோ பண்ணி நான் அழகாக மீனே பார்த்தேன். நான் ரெண்டு கிலோ வரும்ண்ணா.
பார்த்து பார்த்து மீன் கேம அங்கே வரும், அங்கே ஒன்று அடிக்குது. இப்போ போகிறான் பாருங்க கரெக்டாக. முதல்லயே அங்கே போட்டுருந்தா அழகாக அடிச்சிருக்கும்.
ஏ அது அப்படியே நீ செடிக்கு மேலே மாற்று, அப்படியே செடிக்கு மேலே மாற்று.
போட்டேவா போட்டு அப்படியே லைன் லைனாக லெஃப்ட்டு லெஃப்டாக மாற்றிட்டேவா.
லெஃப்ட்டு லெஃப்டாக மாற்றிட்டேவா.
பொறு பொறுமை.
இழுக்க ட்ராக் ரொம்ப இதாக இருக்குது. ஊக் செட்டும் ஆகலை.
ஏன் ட்ராக் ஃபுல்லாக தானே வச்சான்? ஃபுல் ட்ராக் வைடா, ஆஃப் ட்ராக்லாம் இழுக்க மாட்டேனே. ஆ
ஆ இப்போ வீசுறல அதான் அந்த மாதிரி
பொறு பொறு அங்கே பொறுமையில பொறுமையில வா. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணு. ஆ அந்த குழியில் கரெக்டாக உள்ள வை. ஆ ஸ்ட்ரைக்கு.
அடிச்சு அடி.
சூப்பரா சூப்பரா.
டேய் ஆ ஸ்ட்ரைக்கு சூப்பரா சூப்பரா.
அடிச்சு அடி.
டேய் ரெட்ரீவ் பண்ற, ரெட்ரீவ். அண்ணா நீ போகாத, நீ போகாத. இல்ல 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 டிராகன் டைட் அண்ணா, டிராகன் டைட் வச்சுக்கணும், டிராகன் டைட் வச்சுக்கணும்.
மெதுவா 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 ஏ மெதுவா மெதுவா ஃப்ராக் ஆயிடும்.
ஏ மீன் சைஸ் பொறுமையா பொறுமை, பதட்டப்படாத. இல்ல இல்ல மக்களே அடிச்சிருச்சு மீன். பதட்டப்படாத பதட்டப்படாத. டிராகன் டைட் இன்னும் கொஞ்சம். கிருஷ்ணா பொறுமையா இல்லை, டிராகன் டைட் வையே, டிராக் சவுண்ட் வருது பாரு. அண்ணா மேலே ஏறுண்ணா. பொறுமை பொறுமை பொறுமை, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே வா. மீன் சைஸான மீன் வா மக்களே, நல்ல சைஸான மீன் மக்களே. இரு இரு இரு,
அப்படி தூக்கா அப்படி தூக்கா ராடு உடஞ்சிரும், ராடு உடஞ்சிரும்.
கீழே போனா.
அப்படி தூக்கா நில்லு, வர வர நில்லு வர வர.
ஆ பாரு அவர் என்ன பண்ணுறான்னு பார்த்து கற்றுக்கோ.
அப்படி தூக்கா ராடு உடஞ்சிரும்.
மேலே வா, நீ விட்டுட்டு வா.
தூக்கா அப்படி தூக்கா ராடு உடஞ்சிரும். ராடு உடஞ்சிரும்.
சரியான மீன்,
ஏய்
பார்த்து பார்த்து.
மக்களே, மீன் கைக்கு வர கைக்கு வர வரைக்குமே கஷ்டமாக தான் இருக்கு.
சைஸ் ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஒரு கிலோவா? ரெண்டு கிலோக்கு மேல.
செம மீன்.
மக்களே மீன் பாருங்க, சைஸை மட்டும் பாருங்க.
வாண வாண வாண, சூப்பர். அங்கே போயிடுவோமா?
போயிடலாமா?
ஆ போங்க.
இதுக்கு மேல இதை சமைக்கலாங்கிறிய நீ?
ஆ
இத்தனை பெரியவா?
நான் இதோ இதை விட பெருசாக சமைச்சிருக்கேன்.
பத்துமா?
மக்களே இங்கே பாருங்க, கிருஷ்ணா ஒரு வழியாக மீனை பிடிச்சிட்டான். தம்பி ராடு எப்படி இருக்கு?
ப்ரோ ராட் நல்லா இருக்கு ப்ரோ.
ஓகேவா?
நல்லா இங்க இருங்க, ஹூக் செட் எப்படியா இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
அருமை அருமை,
நம்மளோட ஃபஸ்ட்டு ராட் ரீலில் ஃபஸ்ட்டு ஒரு மீனை பிடிச்சிருக்கோம் இன்னைக்கு தான்.
சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கு ப்ரோ.
மக்களே நம்ம பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சிட்டோம். நாங்கள் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா hunting black. சரியான மீன், கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்குது. இந்த மீனை நான் வெயிட் கூட வச்சு காட்டுறேன். ரெண்டு கிலோவுக்கு மேலே உள்ள ஒரு பெரிய avuri மீன் ஹண்டிங் பிளாக்ல பிடிச்சிருக்கோம். யூஸ் பண்ண ரீ ரீல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வாங்கினோம். லுக்கானாவோட predator ரீலு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், ட்ராக் அப்போ தான் நாங்கள் டைட் வச்சோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் யூஸ் பண்ணியிருக்க ஃப்ராக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். துஷ்மன் ஃப்ராக் பழைய மாடல், இப்போ இந்த மாடலே வர்றதில்லை. என்கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின மாடல், அதில் பிடிச்சிருக்கோம். நல்ல சைஸான மீன். கிருஷ்ணாவோட ஃபர்ஸ்ட் ராடோட ஃபர்ஸ்ட் கேட்ச், அருமையான கேட்ச். என்ன நிறைய திட்டு வாங்கினான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரமாக ட்ரை பண்ணி ஒரு மூணு நாலு ஸ்ட்ரைக்கை விட்டுட்டான்.
நல்ல வேலை நம்மளுக்கு ஆசிக்கு நல்லா கைட் பண்ணாரு.
இருந்தாலும் இப்போ
உங்களுக்கு இது போல மீன் பிடிக்கணும்னு இருந்தீங்கன்னா ஆசிக்கு நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, அவர் சொல்லி கொடுப்பாரு.
மக்களே உங்களுக்கு இந்த ராடு ரீலு பிரைடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் Bangalore ல உள்ள ஆங்குலர் ஃபிஷிங் சாய்ஸில் தான் வாங்கினேன். உங்களுக்கு அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ராட் இருக்குது, அதையும் போய் ட்ரை பண்ணி அதிலே ஏதாவது மீன் பிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். இந்த மீன் இந்த ராட் ரீல் பார்த்தீங்கன்னா vilaral meen பிடிக்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே மீனே இருக்குது. இப்போ நான் இதை கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் வச்சு காட்டுறேன், எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்த்துடலாம்.
மிஸ் ஆயிடுச்சே.
எவ்வளோ வெயிட் காட்டுது மக்களே? இங்கே பாருங்க, கிரிப்பரோட வெயிட்லேயே எப்போவுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. கிரிப்பர்லேயே ரெண்டரை கிலோட்ட காட்டிகிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த மீன் கண்டிப்பாக ரெண்டரை கிலோவுக்கு மேலே இருக்குது. நல்ல சைஸான மீன். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு, அருமையான மீன், தரமான சைஸு. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நல்ல ஒரு சைஸான மீனை பிடிச்சா. இப்போ நம்ம வண்டுக்கு தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். வண்டு பார்த்தீங்கன்னா கீழே மீன் பிடிச்சிட்ருக்கான். அந்த ராடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியான ராடு. ஊக்கு ஆகுமா என்னன்னு தெரியல. எப்படியாவது ஒரு சின்ன மீனையாவது பிடிக்க ட்ரை பண்ணலாம். நமக்கு இன்னும் ஒரு ஒரே ஒரு லொக்கேஷன் தான் இருக்குது. மணி கரெக்டாக ஒம்பது ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறாங்க. இவங்க வந்து பிகினர்ஸ்னால ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் ராடு ரீலுமே புது ராடு ரீல், அவங்களுக்கு இன்னும் கை செட் ஆகலை. ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஃபிஷிங் போனால் தான் செட் ஆகும். நீங்களுமே புதுசாக ராடு ரீல் வாங்கினீங்கன்னா மொதல் நாளே மீன் பிடிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பிடிக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக டைம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டைம் ஆக ஆக நீங்கள் மீன் பிடிச்சி பழகிடலாம். அதனால் எந்த ஒரு டென்ஷனுமே கிடையாது. நீங்கள் மாட்டு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம வண்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அவன் இன்றைக்கி மீன் பிடிக்கலனாலும் பரவாயில்ல, எப்படி மீன் பிடிக்கிறதுன்னா நல்லா தெளிவாக கற்றுப்பான். நீங்களும் கற்றுக்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ராடெலாம் அவனுக்கு வீச தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான். ஏன்னா இந்த ராடு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லைட் ராடு, ஹேண்டில் ரொம்ப குட்டியாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீச பழகிட்டு இருக்கான். இப்போ நல்லா லாங்காக வீச ஆரம்பிச்சிட்டான். இங்கேருந்து அந்த புதர் வரைக்கும் வீசிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டருக்கு மேலே இருக்கும்.
அது ஃபாலோ
இந்த ராடை வச்சு அவ்வளோ டிஸ்டன்ஸ் வீசுறதே ஒரு பெரிய கஷ்டமான வேலை தான். இப்போ ஏதாவது ஒரு மீன் அடிக்குதான்னு பார்க்கலாம். அவங்ககிட்டே ஒரு கேமரா இருக்குது, அந்த வியூலையும் பார்க்கலாம். சிமோனோ ராடில் இப்போ ஸ்பின்னிங் செட்டப் மாற்றிட்டான். சார் உங்கள் செட்டப்பை லைட்டாக தூக்கி காட்டுங்க. இங்கே பாருங்கள், இப்போ சிமோனோ ராடில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் போட்டிருக்கான். அதுவும் பார்த்தீங்கன்னா பதினாறு எம்எம் பிரைடு போட்டிருக்கான். இதில் இந்த சைஸுக்கு இப்போ கிருஷ்ணா கடிச்ச சைஸ் அடிச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிரைடு கட் ஆகிடும். ராடும் தாங்குமா என்னன்னு தெரியல. இப்போ ஃபீல்ட் டெஸ்ட் பண்ணிடலாம். வீசுறா வீசுறா, ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம் மக்களே. ஏதாவது ஒரு மீனையாவது பிடிச்சாகணும் இந்த ராடில்.
ப்ரோ இல்லை,
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நேரமாக travel பண்ணி இந்த அல்ட்ராலைட் ராடை செக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏ ஸ்ட்ரைக்கு, ஏ போடு, டைட்டா வெயிலு விட்டுருச்சா?
ஏ ஸ்ட்ரைக்கு
ராடு தூக்கி காட்டு மக்களே. அங்கே பாருங்க ராடு எப்படி வேணும். கிராஸ் இல்லை கிராஸ் இல்லை, அப்படியே ப்ரெஷர்லேயே இழுத்துட்டாரு. இப்படி தான் மக்களை இழுக்கணும். ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொடுத்துட்டே இருக்கணும். நான் இப்போ கிட்ட போகிறேன். இங்கே பாரு அடிச்சுட்டா. என்னடா மீனை பிடிச்சோன்னா என்னமோ வேற ஏதாவது வருது. ஏ மீன் தான்டா. வாட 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 வா.
அட போச்சே.
ஆடா பாவி, ஏண்டா அவர் இழுக்க மாட்டாரா, நீ ஏன்டா இழுத்த? ஸோ மிஸ் ஆயிடுச்சு மக்களே, தரமான சம்பவம். கொண்டா ஃப்ராக எப்படி நெளிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதான் யூஸ் பண்ண ஃப்ராகு. ச்சே ஜஸ்ட்டு மிஸ்ஸு மக்களே. அடிச்சு இந்த இடம் வரைக்கும் வந்துருச்சு, மிஸ் ஆயிடுச்சு. ஒரு சின்ன மீன் தான். ஒரு எவ்வளோண்ணா இருக்கும் மீன் வெயிட்டு?
அது ஒரு அரை கிலோக்கு மேலே இருக்குண்ணா.
அரை கிலோ இருக்குமா?
அரை கிலோக்கு மேலே வரும்.
மேலே இருக்கும்.
ஆ ஹைட் ராடு பார்த்தீங்கன்னா ஃபுல்
ராடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இந்த ராடோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். ஊக்கப் பண்ணும்போது ராடு வந்து வளையுது.
மக்களே, நம்மளோட சிமோனோ ராடு தான். Shimano rod Okuma reel thousand size ultra லைட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. விரால் பிடிக்க அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கூட பார்த்தீங்கன்னா வண்டுக்கு அடித்து மிஸ் ஆகிடுச்சு. நாங்கள் யூஸ் பண்ண ஃப்ராக் பார்த்தீங்கன்னா சின்னோண்டு அர்பன் ஃப்ராக். இப்போ வேறு ஃப்ராக் போட்டு கொடுத்தேன். இந்த ஃப்ராகும் டிஸ்டன்ஸ் போகலையாம்மா துறைக்கு. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு ஃப்ராக் மாற்ற போகிறோம். இந்த ராடுலேயே போடக்கூடாதுன்னு ஒரு ஃப்ராக் வெயிட் இருக்குது. இப்போ அதை எடுத்து கொடுக்குறான் பாருங்க. இங்கே பாரு, இவ்வளோ பெரிய ஃப்ராகு. இதை வந்து இந்த ராடில் போட்டு வச்சுன்னா ராடு உடைய கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி முட்டாள்தனத்தை யாரும் பண்ணாதீங்க. நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். ஃப்ராகுனால தான் அவருக்கு மீன் அடிக்கலையாம்மா. அதனால் பெரிய ஃப்ராக் இருக்கிறதுலே பெருசு, நல்ல ரிசல்ட்டான ஃப்ராகு மொரிசோ ஃப்ராகையே கொடுத்தாச்சு. இதில் மீனை பிடிச்சாலும் சரி, இல்லை ராடை உடைச்சாலும் சரி, இவங்க அடங்க மாட்டானுங்க. இந்த ராடையை உடச்சிட்டு நான் லக்கியில் போய் ரெடி பண்ணுறதுக்கு லைனில் உட்காந்துக்கணும். இப்போ நான் அந்த ஃப்ராகை மாட்டிட்டு வீசி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. வீச கூட இல்லை, ஃப்ராகை மாட்டினதுக்கு இந்த ஆட்டம் ஆடுது. இது ஒரு ராடு சபா. ஆனால் பார்த்தீங்கன்னா இது அல்ட்ரா லைட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே. எந்த ஒரு கொஸ்டினுமே கிடையாது, கண்டிப்பாக அல்ட்ரா லைட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வீசுகிறேன் பாருங்கள், அந்த பாறை வரைக்கும் எங்களால் வீச முடியல. இப்போ அந்த பாறைக்கு போகுதான்னு பார்த்துலாம். ஓடு, பாறை மேலேயே போய் விழுந்துருச்சு. மக்களே, இதான் நம்ம யூஸ் பண்ண சிமோனோ ராடு. சிமோனோ ராடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து அல்ட்ரா லைட்டுக்கே பயன்படுத்துங்க. இதை வச்சு விரால் பண்ணாதீங்க. இது என்னோட அட்வைஸு. ஏன்னா நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் எங்களால் கரெக்டாக ஊக்கப் பண்ண முடியல. ஒரு ஸ்ட்ரைக்கெலாம் கரை வரைக்குமே வந்து மிஸ் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா பியூராக அல்ட்ரா லைட் யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்ல ராடு. அல்ட்ரா லைட்டுக்குன்னு இதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல ராடு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இந்த ராடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வருது. ஆங்குலர் ஃபிஷிங் சைஸில் இது இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ரொம்ப ரொம்ப நல்ல ராடு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மக்களே, நீங்கள் விரால் மீன் மட்டும் தான் பிடிக்க போறீங்கன்னா இந்த ராடை யூஸ் பண்ணுங்க. இது வந்து hunting black, டபுள் டிப் வரும், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஊக்கப் மிஸ் ஆகிறது இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ராடு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் கம்மி, நூற்றி அறுபது கிராம் தான் ராடோட வெயிட்டு. அதே நேரத்தில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரீலு. இது லுக்கானோட ப்ரெடேட்டர், இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. ட்ராக் ஃபுல் செட் பண்ணி அடிச்சிங்கன்னா ஊக்கு பயங்கரமாக ஏறுது. இதில் பிடிச்ச மீனை மட்டும் காட்டுறேன் எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, நல்ல சைஸான மீன். என்ன பண்ண இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த விரால் மீன் ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ வரைக்கும் இருக்கும். நல்ல பெரிய மீன். கண்டிப்பாக இதை நான் வெயிட் வச்சு காட்டுவேன். நம்மளோட ஃபேஸ்புக் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் வச்சு இன்றைக்கே போட்டுறேன் நான் போஸ்ட்டு. நல்ல பெரிய விரால். இந்த விராலை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா தான் பிடிச்ச தரமான மீன் வேட்டை.
வேற இல்ல avuri.
ஆமாம் மக்களே, avuri. இது பற்றி எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. இது வந்து avuri மீன், நல்ல முரட்டு avuri மீன். கிருஷ்ணா எப்படி ஃபீல் ஆஃப் ஃபீல்?
ப்ரோ நல்லா இருந்துச்சு ப்ரோ. புதுசாக இன்னைக்கு தான் ராட்ரியில் வாங்கணும்.
ஓகே
வந்ததுக்கு சிறப்பாக நீங்கள் தான் கேட்டீங்க. என்ன நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாரு கிலோ இருபது கிலோவில் தான் பிடிக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம இருபது கிலோவில் பிடிச்சி கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறோம்.
ஓகே மக்களே, கிருஷ்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக இன்றைக்கி ராட்ரில் வாங்கி கொடுத்தோம். அது வீண் போகலை. இங்கே பாருங்கள், தரமான மீன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன வாங்கி கொடுக்கலான்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரால் மீன் பிடிக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன்.
avuri மீனு.
avuri எல்லாரும் காரி துப்புறாங்க.
சாரிப்பா, avuri மீன் அதை மட்டும் மாற்றிக்கங்க, எனக்கு வாயில் வரமாட்டேங்குது.